வணக்கம் நேர்களே ஏகியஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளைப் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் தற்பொழுது இன்று வெப்பிலி தேங்காய் ஏலத்தை பற்றி பார்க்கலாம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இன்று இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி ஏழு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்